அனைவருக்கும் காலை வணக்கம். எப்படியான உழைப்பு, முயற்சி, தன்னம்பிக்கையை கொண்டு ஆண்களும் பெண்களும் செயல்படுகிறார்கள். மிக குறிப்பாக பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அவரின் பெயர் ஜூலியா ஸ்டூவர்ட். ஆப்பிள் பி என்கிற ஒரு கம்பெனியில் பணியில் சேர்கிறார். அந்த கம்பெனியினுடைய முதலாளி என்ன சொல்லுகிறார் என்றார் ஜூலியாவிடம், என்னுடைய கம்பெனியை முதல் தரத்திற்கு, முதல் இடத்திற்கு நீங்கள் கொண்டு வந்து விட்டால் இந்த கம்பெனியினுடைய சிஇஓ பொறுப்பினை உங்களுக்கு நான் தருகிறேன். சிஇஓ பொறுப்பு என்பது கம்பெனியில் உயர்ந்த அதிகாரி, முதலிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி. இந்த பொறுப்பினை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டார். அந்த உத்தரவாதம், அந்த வாக்குறுதியை நம்பி ஜூலியா ஸ்டூவர்ட் இரவு பகல் பாராமல் உழைக்கிறார், கம்பெனிக்காக உழைக்கிறார். தன்னுடைய உணவை பற்றி, தன்னுடைய உடலை பற்றி, நோய்வாய்ப்பட்டிருப்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஜூலியா ஸ்டூவர்ட் இரவு பகல் பாராமல் ஆப்பிள் பி என்கிற கம்பெனிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த முதலாளி சொன்னது போலவே ஜூலியா ஸ்டூவர்ட் ஆப்பிள் பி கம்பெனியை உலகத்தில் முதலிடத்துக்கு கொண்டு வந்து விட்டார். பெரிய லாபம், அதிகமான லாபம் வருகின்ற பொழுது முதலாளி கிட்ட போய், நீங்க என்கிட்ட சிஇஓ பதவி தரேன்னு சொன்னீங்களே, இப்ப தாங்கன்னு கேட்கறாங்க. அவர் மறுக்கிறார். தன்னுடைய திறமைக்கு, தன்னுடைய உழைப்புக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று கருதி ஆப்பிள் பி கம்பெனியிலிருந்து விலகிவிட்டார் ஜூலியா ஸ்டூவர்ட். இதுவரைக்கும் சராசரி மனிதன் செய்ய வேண்டிய வேலை இவ்வளவுதான் செய்வோம். ஆனா சாதனை பெண்மணி ஜூலியா ஸ்டூவர்ட் 1990ல நடந்தது. ஜூலியா ஸ்டூவர்ட் என்ன பண்ணாங்கன்னா, IHBன்னு ஒரு கம்பெனி, இந்த ஆப்பிள் பி கம்பெனிக்கு போட்டியான ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில போய் சேர்ந்தாங்க. அவனும் இதே மாதிரி உத்தரவாதம் கொடுத்தான். என்னுடைய கம்பெனியை கொண்டுட்டு வந்து நீ நிறுத்தினா உனக்கு சிஇஓ தரேன்னு சொன்னான். அதையும் அந்த அம்மா நம்பினாங்க. மறுபடியும் உழைச்சாங்க, மறுபடியும் கடின உழைப்பு முயற்சியை போட்டாங்க. இப்போ இந்த கம்பெனியை கொண்டுகிட்டு வந்து முதல் இடத்துல நிறுத்திட்டாங்க. அவன் சொன்னது போலவே சிஇஓவை தர ரெடி ஆயிட்டான். இப்போ இவங்களுக்கு வருமானம், ஏற்கனவே ஆப்பிள் பியில பணி செய்கின்ற பொழுது மாத வருமானம், ஆண்டு ஊக்க ஊதிய உயர்வு, இப்போ இங்க கிடைச்ச வருமானம், ஆண்டு ஊக்க ஊதிய உயர்வெல்லாம் சேர்த்து அவர் நிறைய பணம் வைத்திருக்கிறார். ஆப்பிள் பி கம்பெனி நொடிந்து விட்டது.
லாபம் வரவில்லை. லாபம் வரவில்லை என்றாலும் பரவாயில்ல, நஷ்டத்தில் இயங்கக்கூடிய சூழல். அதை விற்பனைக்கு தயாராக வைத்து விட்டார் அந்த முதலாளி. அந்த கம்பெனியை வாங்குகிறார் ஜூலியா ஸ்டூவர்ட். ஆப்பிள் பி கம்பெனியை 20,000 கோடி, ஒரு ரூபாய் 2 ரூபாய் அல்ல, 1 லட்சம் 2 லட்சம் அல்ல, 1 கோடி 2 கோடி அல்ல, 20,000 கோடி கொடுத்து ஆப்பிள் பி கம்பெனியை ஜூலியா ஸ்டூவர்ட் வாங்கிவிட்டார். எந்த கம்பெனியினுடைய முதலாளி என்னுடைய திறமை, என்னுடைய உழைப்புக்கு மரியாதை தரவில்லையோ அந்த கம்பெனியை விட்டு விலகி வந்த ஜூலியா ஸ்டூவர்ட் அதே கம்பெனியை விலைக்கு வாங்கிவிட்டார். இப்ப அந்த முதலாளி ஜூலியா ஸ்டூவர்ட் கிட்ட வந்து கேட்கிறாரு. முன்னே அந்த முதலாளி கிட்ட ஜூலியா ஸ்டூவர்ட் கேட்டாங்க, எனக்கு சிஇஓ கொடுங்கன்னு. இப்போ ஜூலியா ஸ்டூவர்ட் கிட்ட பழைய முதலாளி வந்து கேட்கறான், எனக்கு சிஇஓ கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மா என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவரை வேலையை விட்டே தூக்கிட்டாங்க. உனக்கு இங்க கடைமட்ட பணி கூட கிடையாது, போங்கன்ட்டாங்க. அந்த அம்மா சொல்லுகிறார்கள், ஒரு கம்பெனியில் ஒரு சிஇஓ தான் இருக்க முடியும், அது நான் தான் என்று சொல்லுகிறார். மேலும் எழுதுகிறார், அதற்காக நான் உழைத்த உழைப்பு ஒரு நாளைக்கு நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் மாணவர்களே, 16 மணி நேரம் நான் உழைத்திருக்கிறேன். ஜூலியா ஸ்டூவர்ட் சொன்ன செய்தி 16 மணி நேரம். அப்படி உழைத்ததனுடைய விளைவுதான் 20,000 கோடிக்கு ஆப்பிள் பியை வாங்க முடிந்தது. இன்னைக்கு உலகத்தில் தலைச்சிறந்த ஆளுமை, பெண் ஆளுமை பட்டியலிட்டால் ஜூலியா ஸ்டூவர்ட்டை தவிர்க்கவே முடியாது.